ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ். காளிச்சாமி, ராஜேஸ்வர் காளிச்சாமின்னு டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. மணிகண்டன் ஆக்ட் பண்ண குடும்பஸ்தன் ரிவ்யூ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போனேன். படம் பார்த்துட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சது. கனெக்ட் பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ உள்ள யங்கர் ஜென்ரேஷன்ஸ் வந்து அது கனெக்ட் பண்ணிக்கலாம். மொத்தத்தில் மணிகண்டன் வந்து ரொம்ப ரியலாக ஆக்ட் பண்ணியிருக்காரு. அதில் அம்மாவை ஆக்ட் பண்ணியிருக்காங்க வந்து எனக்கு மலையாளத்தில் என் கூட நடிச்சிருக்காங்க. குட்டநாடு கனகம் சொல்லிட்டு அவங்க she is very brilliant and drama artist. அவங்க வந்து பயங்கரமாக பொயட்ரிக் சொல்லுவாங்க. மலையாளத்தில் வந்து கவிதை சொல்கிறது மாத்திரம் இல்லாமல் நல்லா நடிக்குவாங்க, நல்லா டான்ஸ் பண்ணுவாங்க. பயங்கரமான டேலண்ட் இருக்குது அவங்களுக்கு. குருவாயூர் அம்பல நடையில் அவங்க வந்து எனக்கு எங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒரு வேலைக்காரி கேரக்டரில் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஜெய் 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 படத்தில் அவங்க தான் மெயின் கேரக்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்தில் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அம்மா என்ன கூப்பிட்டு சொன்னாங்க, எடி கொச்சே நீ ആ பிக்சர் போய் வந்து கண்டுட்டு வந்து என் இடத்து പറയണമെന്ന് அப்படின்னாங்க. நான் போய் பார்த்தேன். ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கேரக்டர், அந்த தரோவாக அந்த கேரக்டர் அவங்களது இருந்துச்சு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் ஒரு மதர் எப்படி இருப்பாங்களோ அதை வந்து கரெக்டாக அவங்க வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க நல்லா எடுத்திருக்காங்க, அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. செம்மையாக இருந்துச்சு. ஒரு நார்மலான ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு ரியல் லைஃப்பில் வந்து ஒரு பசங்க இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு பேஷன் மனசில் இருக்கும். ஆனால் குடும்பத்துக்காக வேலைக்கு போய் தான் ஆகணும். Morning 9 o'clock to evening 6 o'clock வரைக்கும் வேலைக்கு போய் அந்த 30 டேஸ் முடிஞ்சோன்னே அவங்களுடைய சம்பளம் வரணும். அது வந்து ரொம்ப ரியல் ஃபேக்ட்டுங்க. அது அப்படி எடுத்திருக்காங்க. அதாவது படத்தை வந்து லேக் பண்ணாமல் நிறைய காமெடி இருக்குது. ஹீரோயின் வந்து ரொம்ப யதார்த்தமாக இருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்காங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு ஹீரோயின் ரொம்ப நேச்சுரலாக நல்லா நடிச்சிருக்காங்க. காமெடி நல்லா இருக்குது. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் கேரக்டர் பண்ணியிருக்காங்க, நல்லா கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்கெல்லாம் ஒரு பக்கம் நல்லா ஜாலியாக இருந்தாலும் சந்தோஷமாக இருந்தாலும் ஹீரோ மாத்திரம் மனசுக்குள்ளே ஒரே போராட்டம் அவருக்கு. அதாவது நம்மளுடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட் விட்டு கொடுக்காமல் வாழணுன்றது தான் அந்த மனுஷனோட, அந்த ஹீரோவோட கேரக்டர். அந்த ஃபாதரோட கேரக்டர் ஆர் சுந்தரராஜன் சார் ரொம்ப ரியலாக ஃபன்னாக பண்ணியிருக்காரு. ரொம்ப யதார்த்தமாக அந்த கோயம்புத்தூர் பாஷைகள் அங்கங்கே பார்த்தீங்களா, அந்த கோயம்புத்தூர் பாஷைகள் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக அது ரொம்ப நல்லா இருக்குது. டேரக்டர் வந்து ரொம்ப நேச்சுரலாக எடுத்திருக்காரு. படம் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த படத்தில் ரொம்ப கரெக்டாக நோட் பண்ணிங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப சென்டிமெண்ட்ஸாக, ரொம்ப ஐயோ இப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சாலும் நம்ம அங்கே உட்காந்து திரும்பி அழுந்துட்டெல்லாம் இருக்க மாட்டோம். ஒரு அழுக முடியாத ஆனால் ஒரு எமோஷ்னலான ஒரு நல்ல சென்டிமெண்ட்ஸான ஒரு ஃபிலிம். இது எல்லாருக்குமே ஒரு கனெக்டட் ஆகும். ஒரு நார்மல் மீடியம் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ரொம்ப கனெக்ட் ஆகும் இது ரொம்ப. அப்புறம் சினிமா ஃபோட்டோகிராஃபி it's beautiful, ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. அதாவது ஒரு நேச்சுரல் பேக்ரவுண்டு, ஒரு வீடுனா எப்படி இருக்கணும், ஒரு சாதாரணப்பட்ட ஃபேமிலிக்கும் அந்த வீட்டை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அந்த மாதிரி உள்ள ஒரு காமெடி சீன்ஸு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சது படம். அதாவது போர் அடிக்காமல் படம் நல்லா போயிட்டு இருந்துச்சு. மணிகண்டன் அவருடைய நிறைய இன்டர்வியூஸ்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப டேலண்டட். அதாவது மிமிக்ரிலாம் நல்லா பண்ணுவார் அவர்.
நம்ம ரகுவரன் சார் மாதிரி, கமல் சார் மாதிரி எல்லாம் ஆக்ட் பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ரொம்ப டேலண்டட், ரொம்ப நேச்சுரலாக இந்த படத்தை பொறுத்தவரையிலும் ரொம்ப நேச்சுரலாக நடிச்சிருக்காரு தனுஷ்க்கு அப்புறமா. ஏன்னா தனுஷ் கூட நான் உத்தம புத்திரன் ஆக்ட் பண்ணும்போது அவர் ரொம்ப வெரி வெரி டேலண்டட். நிறைய ஹீரோஸ் கூட ஆக்ட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் பர்டிகுலராக சில ஆக்டர் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச ஒரு ஹீரோஸ் ஆகிடுவாங்க. அந்த மாதிரி மணிகண்டனும் அந்த லிஸ்ட்டில் சேர போகிறாருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன படங்களில் நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிறைய நிறைய டெக்னீஷியன்ஸ் வளருவாங்க. அதாவது ப்ரொடியூசர் பெரியவர் தான், ஆனால் சின்ன பட்ஜெட்டில் எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து எடுத்துக்கிறதுக்கு நிறைய டெக்னீஷியன்ஸ் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி படங்களுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நிறைய டெக்னீஷியன்ஸ் வளருவாங்க. அதுதான், ஏன்னா நம்ம சினிமாவில் இருக்கோம், அதோடைய கஷ்ட நஷ்டங்கள்லாம் என்னன்னு நமக்கு தெரியும். ஸ்மால் பட்ஜெட்டில் படம் எடுத்து அந்த படம் சூப்பர் ஹிட் ஆகணும், நிறைய டெக்னீஷியன்ஸ் வளரணும். எல்லாரும் தியேட்டரில் போய் படம் பாருங்கள். ஓகே.